அனைவருக்கும் இனிய வணக்கம். இளஞ்சிவப்பு நிலவு, அதாவது Pink Moon. இளஞ்சிவப்பு நிலவு வானத்தை பிரமிக்க வைக்கிறது. மைக்ரோ மூனை எப்போது, எங்கே, எப்படி பார்ப்பது, ஏன் சிறிதாக இருக்கிறது என்ற தகவலுடன் இன்று உங்களுடன் உங்கள் ramesh. ஏப்ரல் மாதம் Pink Moon பாஸ்கல் மூன் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஏப்ரல் 12, 13 தேதிகளில் உதிக்கும். இது வசந்த காலத்தின் முதல் முழு நிலவை குறிக்கிறது. மைக்ரோ மூன் என்று அழைக்கப்படும் இது சிறியதாகவும் மங்கலாகவும் தோன்றும். ஏப்ரல் 13ஆம் தேதி அதிகாலையில் இந்தியாவில் தெரியும். வானத்தை கவனிப்பவர்களே, உங்கள் நாட்காட்டியை குறித்து வையுங்கள். ஏப்ரல் 2025ஆம் ஆண்டின் முழு நிலவு Pink Moon என்று பிரபலமாக அறியப்படுகிறது. ஏப்ரல் 12 சனிக்கிழமை இரவு உதிக்கும். பாஸ்கல் ஃபுல் மூன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வானியல் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் இரண்டையும் கொண்டுள்ளது. இது ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணி அளவில் இந்தியாவில் தெரியும். இளஞ்சிவப்பு நிலவு உண்மையில் இளஞ்சிவப்பு நிறத்தில் தோன்றாது. வசந்த காலத்தில் முதலில் பூக்கும் ஊர்ந்து செல்லும் புளோக்கஸ் மற்றும் பாசி இளஞ்சிவப்பு போன்ற இளஞ்சிவப்பு காட்டுப்பூக்கள் பூப்பதால் இந்த பெயர் வந்தது. இளஞ்சிவப்பு நிலவு மறுபிறப்பு, புதுப்பித்தல் மற்றும் குளிர்காலத்துக்கு பிறகு இயற்கையின் அதிர்வு திரும்புவதை குறிக்கிறது. அதாவது இலைகள் உதிர்த்து திரும்ப துளிர்க்கும் வசந்த காலத்தை இது குறிக்கிறது. இந்த வருட இளஞ்சிவப்பு நிலவு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இது ஒரு மைக்ரோமூன், அதாவது சந்திரன் அதன் உச்சகட்டத்தில், அதாவது பூமிக்கு மிக தொலைவில் இருக்கும். இதன் விளைவாக இது வழக்கமான முழு நிலவை விட சுமார் 5.1% சிறியதாகவும் சற்று மங்கலாகவும் தோன்றும். இது ஒரு சூப்பர் மூனுடன் முரண்படுகிறது. இது சந்திரனை பூமிக்கு மிக அருகில் இருக்கும்போது சூப்பர் மூன் தெரியும். அப்பொழுது சந்திரன் மிகவும் பெரிதாக தெரியும். தற்போது நிலவானது மிக தொலைவில் உள்ளது. ஏப்ரல் மாத முழு நிலவு கிறிஸ்துவ நாட்காட்டியில் பாஸ்கல் முழு நிலவு என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அது ஈஸ்டர் தேதியை தீர்மானிக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு ஏப்ரல் 20 அன்று வரும். இந்த முழு நிலவுக்கு பிறகு வரும் முதல் ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாத சம இரவு பகலை தொடர்ந்து வரும். இந்த நிலவின் பிற பாரம்பரிய பெயர்களில் முளைக்கும் புல் நிலவு, முட்டை நிலவு மற்றும் மீன் நிலவு ஆகியவை அடங்கும். ஒவ்வொன்றும் இயற்கையின் பருவகால தாளங்களில் வேரூன்றியுள்ளன. இந்த வான நிகழ்வை காண நகர விளக்குகளிலிருந்து விலகி கிராமப்புற வயல் அல்லது மலை உச்சி போன்ற இருண்ட திறந்த வெளி பகுதியை கண்டறியும். சந்திரன் அடிவானத்திற்கு அருகில் இருக்கும்போது சந்திரன் மாயை காரணமாக அது பெரியதாகவும் தங்க நிறமாகவும் தோன்றக்கூடும். இதன் பிறகு மலர் நிலவு என்று அழைக்கப்படும் அடுத்த முழு நிலவு மே 12 அன்று உதயமாக உள்ளது. அதுவரை ஏப்ரல் மாத பிங்க் மைக்ரோமூன் அதிகாலையில் எழுபவர்களுக்கும் சந்திரனை விரும்பி பார்ப்பவர்களுக்கும் ஒரு அமைதியான அழகான காட்சியாக இருக்கும் என்பது உறுதி. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.